வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று எட்டு. புறத்து தன் இன்மை நலிய அகத்து தன் நல் ஞானம் நீக்கி நிறீ ஒருவனை ஈயாய் எனக்கு என்று இரப்பானேல் அந்நிலையே மாயானோ மாற்றிவிடின். ரொம்ப அருமையான பாடல். புறத்து தன் இன்மை நலியன்னா அந்த வறுமையால் வாடுகின்ற ஒரு மனிதன் புறத்து தன் இன்மை, இன்மைனா அந்த வறுமை, தன்னுடைய வறுமை புறத்து நலிய அப்படின்னா உடம்பினுடைய வெளிப்பாகத்தை எல்லாம் வருத்த, மெலிந்து அப்படியே தோ எலும்பும் தோலுமா இருப்பான். அப்படி இருக்கும் பொழுது அகத்து தன் நல் ஞானம் நீக்கி, அவனுடைய மனத்தில் இருக்கிற நல்ல அறிவு இது எல்லாம் விலகி நிறி, அந்த அறியாமை நிற்கிது. நிறி அப்படின்னு ஒரு அளபெடை வந்திருக்குது. அது வந்து சொல்லிசை அளபெடை. நிறி என்றால் நிலைநிறுத்தி. எதை நிலைநிறுத்தி? அறியாமையை நிலைநிறுத்தி ஒருவனை, இவன் போய் பணம் வைத்திருக்கும் ஒரு மனிதனை, ஒரு மனிதனிடத்து சென்று எனக்கு ஈயாய், எனக்கு ஈயாய், ஈயாய் எனக்கு அப்படின்னா எனக்கு ஏதாவது கொஞ்சம் பொருள் தருவாயாக என்று இறப்பானேல், அப்படி யாசிப்பான் என்று வைத்து கொண்டால், அவன் அந்த யாசி யாசிக்கப்படுபவன் பொருளை கொடுத்துட்டா அவன் வந்து மனம் கொஞ்சம் ஆறுதல் அடையும். அவ்வாறு இன்றி மாயானோ மாற்றிவிடின் அந்நிலையே. மாற்றிவிடின்னா அவன் யாரை போய் யாசகம் கேட்டானோ அவன் விருப்பத்தை மாற்றிவிட்டால், அதாவது அவன் கேட்டபடியே பொருளை கொடுக்க மறுத்துவிட்டால், அந்த இடத்திலேயே ஈயாய் எனக்கு என்று இறப்பானேல் அந்நிலையே மாயானோ இறந்துவிட மாட்டானோ மாற்றிவிடின் அப்படின்னா அவன் விருப்பப்படி பணத்தை கொடுக்க மறுத்துவிட்டால் அந்த யாசகன் இறந்து படமாட்டானோ அப்படின்னா இறந்தே போவதற்கு ஒத்த ஒரு துன்பத்தை அவன் அடைவான். ஒருவன் தன்னுடைய வறுமை துன்பமானது உடம்பை வாட்ட அதனால் மெலிந்த மேனியோடு நல்ல அறிவையும் நீக்கி ஒருவனிடம் போய் பொருள் யாசிப்பானாயின் அவன் பொருள் கொடுத்தால் மாத்திரமே அந்த யாசகனது மனம் சிறிது திருப்தி அடையும். இல்லையென்றால் மரண வேதனையை அடைவான். ஆதலின் அவன் பொருள் கொடுக்க மறுத்து விடுவானாயின் அந்த யாசகன் அந்த வேதனையால் அவ்விடத்திலேயே இறந்து ஒழிவான் என்பது இப்பாடலின் கருத்து.
ஒரு திருக்குறளையும் நாம் இப்பொழுது நினைவில் கொள்வோம். கரப்பவர்க்கு யாங்கு ஒளிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாடப் போம் உயிர் என்பதுதான் அந்த குறள்.